அழகு செல்லங்களே, பாசமான உறவுகளே, வாருங்கள் பேசலாம். தங்கமகள் சேனல் அன்புடன் வருக வருக என்று வரவேற்கிறது. வாருங்கள். அதில் கமெண்ட் காட்டுமா?
ஆ.
கொண்டு நாங்கள் கூட வச்சு பார்க்குறோம். லைட்லாம் எரியுது பாப்பா இதில்.
உடச்சிடாத.
ஹாய், ஹலோ, வாருங்கள் வாருங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள். நான் ரேவதி, தங்கமகள் ரேவதி. யாரோ வந்திருக்காங்க, கொஞ்ச நேரம் வச்சிருக்கோம். கமெண்ட் காட்ட மாட்டேங்குது.
வெளியில இருந்துட்டு உள்ள போயிரு. வெளியில இருந்துட்டு உள்ள போயிரு. அதான் கிட்ஸ்னா அதிகமா போகாதுமா. அதான் கிட்ஸ்னா கிட்ஸுக்கு மட்டும் தானே போகும். டைம் வேஸ்ட் பண்ணாத.
ஒரு கமெண்ட் கூட காட்ட மாட்டேங்குது. கமெண்ட் போடுறீங்களா இல்லையா? யார் போடுற கமெண்ட்டு எனக்கு வரவில்லை. ஏன் கமெண்ட் வரவில்லை? என்ன காரணம் மக்களே சொல்லுங்கள்.